ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணலாம் வீட்லேயே. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு டூ டேஸ் வந்து எடுத்த ரேண்டம் vlog தான். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ராகியை வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கணும். தண்ணி நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காற்று போகாத அளவுக்கு நம்ம ஒரு துணியில் வந்துட்டு காற்று போகாத அளவுக்கு மூடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா முளைக்கட்டி வந்திருக்கும். சூப்பராக முளைக்கட்டி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு வறுத்துட்டு நட்ஸ் எல்லாமே சேர்த்து தான் வந்து நான் அரைக்க போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா வெயிலையும் நல்லா ஒரு டூ டேஸ் நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு காய வச்சிட்ருக்கேன். நம்ம வெளியில் வாங்கிட்டு ஹெல்த்து அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நம்ம குடிக்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கும் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்துட்டு அன்றைக்கி வந்து சங்கடஹரா சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயகருக்கு ஒரு விளக்கு, முருகருக்கு ஒரு விளக்கு ஏற்றி சாமியுமே கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து டீலாம் போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருந்தது. வேளச்சேரி வரைக்கும் போயிருந்தோம். வேலைக்கு வேளச்சேரி வந்து பார்த்திங்கன்னா புக் ஸ்டோர் போயிருந்தோம். புக் ஸ்டோர் என்னோடய பையனுக்கு வந்து சில கைட்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்தது. என்னோடய பையன் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனுக்கு கைட்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அதுதான் வாங்கிறதுக்காக போயிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டு செம்மையாக அதிகமாக இருந்துச்சு. புக்ஸில் இருக்கிற ரேட்டே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா கைட்லாம்? அதில் இருக்கிற ரேட்டே கொடுப்பாங்களா இல்லை கம்மியாக கொடுப்பாங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ தான். வந்துட்டு சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற அந்த க்ளீனரை வச்சு நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். நம்ம சமைச்சு முடித்த உடனே நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு வந்து மதியத்தில் தூக்கமும் வராது. ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கும் போது நம்மளுக்கு தூக்கம் வராது. தூங்காமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்மளுக்கு வீடும் வந்து க்ளீனான மாதிரி இருக்கும், கிச்சனும் க்ளீனான மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சோம்பேறித்தனமும் இல்லாமல் இருக்கும். சமைச்சு முடித்தோடனே பார்த்திங்கன்னா ரொம்பவே கேஸ் அடுப்புலாம் ரொம்பவே அழுக்காக இருந்தது. அதையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பாத்திரம் தேய்க்கிற அந்த க்ளீனரை போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு அப்புறம் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். சூப்பராக பல பல பலன்ற ஆயிடுச்சு பார்த்திங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதுவுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்பைசஸ் பாக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அழுக்காக இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதையுமே கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கும் போது நம்மளோட கிச்சன் எப்போயுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரே நாளில் மொத்தமாக எடுத்து போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் எப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாத்திரம் எது இதெல்லாமே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வந்து ரீஃபில் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ண கேஸ் அடுப்பு எல்லாமே திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ராகி ரவா கேக் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே ரெடி பண்ணிடணும். இல்லைனா வந்து வந்து அப்போ தான் வந்து ரவை நல்லா ஊறி நல்லா வந்துட்டு கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கேக் பேக் பண்ணணும். நான் பார்த்திங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் அந்த பேக்கிங் அந்த ட்ரேலாம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஊற்றிட்டு பார்த்தா அந்த அவன் உள்ளவே போகல. அது நான் வாங்கினேன், அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. சரி இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே எடுத்து வச்சா அந்த ட்ரே வந்து ரொம்பவே பெருசாக இருந்தது. நான் வந்து சைஸ் பார்க்காமே வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா திருப்பியும் வந்து வேறு ஒரு சாதாரண பாத்திரத்துலேயே மாற்றி நான் வந்துட்டு குக் பண்ணேன். ஃப்ரூட்டியுமே சேர்த்து பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வைக்கலான்னு பார்க்குறேன். அது வந்து சைஸ் ரொம்பவே வந்து உள்ளே போகவே இல்லை, க்ளோஸ் பண்ணவே முடியல டோரை. அதுக்கப்புறமா எடுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரே நான் யூஸ் பண்ணதில்லை. மூணு ட்ரே கொடுத்துருந்தாங்க அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது. இந்த ட்ரே வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை, ரவுண்டு ட்ரே. அதை வந்து இப்போ யூஸ் பண்ணும்போது தான் தெரியுது அது உள்ளே வந்து ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்றது. அப்புறம் இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தேன். கேக் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வந்து கைக்கு வர ஆரம்பிச்சுது. அது ஏன்னு உங்களுக்கு ரீசன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களில் யாருக்காவது தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ச ஸ்பைசஸ் பாக்ஸ்லாம் வாஷ் பண்ண பாக்ஸ் எல்லாமே நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு, தண்ணியோட நீங்கள் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பைசஸ் பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணும்போது வந்து வீணாயிடும். அது வீணாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா வந்துட்டு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் எப்போவுமே நம்ம வீட்டில் குறையாமல் பார்த்துக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு மஞ்சள் ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் இப்படின்னு அப்படின்னு ஒன்று ஒன்றா வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபில் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜென்ட்டாக சமைக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு சின்ன பாக்ஸில் நான் போட்டு வச்சுக்குவேன். இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் எப்படி ஃபில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கிராம்பு, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற எல்லாமே பட்டை எல்லாமே க்ள ரெடி பண்ணி வச்சுட்டேன். சோம்புமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃபில் பண்ணி வச்சுட்டேன். பிரிஞ்சி இலையெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து வேறு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நான் எங்கள் வீட்டில் அரேஞ்ச் பண்ணுவேன். நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. பாய்.